வாழ்வோம் வாழி. அன்பிற்குரியவர்களே, ஞான வெளியில் தொடர்ந்து ஞான சிந்தனையில் ஞானத்தில் பயணிப்பது இல்லையா? ஞான பயணம். ஞானத்தில் ஒருவன் பயணிக்க வேண்டும் என்றால் எதை எதை தெரிந்திருக்க வேண்டும், எப்படி பயணிக்க வேண்டும், இதுதான் நம்முடைய சிந்தனை. அப்ப ஒரு பயணத்திற்கு போவதற்கு எதெல்லாம் வேண்டும்? ஒரு சாதாரண ஒரு டூர் போனாலே லக்கேஜ் வேணும் இல்லையா? வெளிநாடுன்னா பாஸ்போர்ட் வேணும், ஃபைனான்சியல் செக்ஷன்ஸ் வேணும், அப்புறம் அங்கிருந்து இன்விடேஷன் லெட்டர்ஸ் வேணும், இந்த மாதிரி நிறைய. இப்ப ஞான பயணத்திலும் அதே மாதிரிதான். ஞான பயணம்ன உடனே நீங்க எங்கேயோ ஊருக்கு டூர் போற மாதிரி நினைக்க கூடாது. இது அதை விட மிகப்பெரிய விஷயம். வெளியில சுத்துறது இல்லை, உள்ள சுத்துறோம். அதுதான் அன்னைக்கு சொன்னேன். ஏன்னா வெளியில சுத்துகிற பொழுது வெளியில இருக்கிறது எல்லாம் வந்து தனித்தனி படைப்பு. நீங்க ஒரு படைப்பு, உங்க கூட இருக்கிறவங்களும் ஒரு படைப்பு. இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு கர்மா இருக்கிறதோ அதே மாதிரி அவர்களுக்கும் கர்மா வரும். அப்ப இந்த கர்மாவும் கர்மாவும் பாக்குற பொழுது, பக்கத்தில் இருக்கிற பொழுது என்ன பண்ணும்? பத்திக்கும் நெருப்பு மாதிரி கிடங்கு. அந்த நெருப்பு நம்மகிட்ட பத்தாம இருக்கணும். அதான் அது வாய்ப்பே கிடையாது. ரெண்டு நெருப்பை வச்சுக்கிட்டு தள்ளி வச்சிருந்தா சரி, டிஸ்டன்ஸ் இருந்ததுன்னா ஓகே. ஒட்டி வச்சுட்டீங்கன்னா ரெண்டும் ஒன்னாயிரும். நெருப்பை பிரித்தெடுப்பதே கஷ்டம். இப்ப அப்படிதான் இன்னைக்கு சிக்கல். மனிதர்கள் இன்னொரு மனிதனோடு சேர்ந்து வாழ்கிற பொழுது கூட்டு வாழ்க்கையில் ஒரு இணைப்பு, ஒரு பந்தம் உண்டாகிறது. அதை நாம் உறவு என்கின்றோம், நட்பு என்கின்றோம் இல்ல? ரத்த பாசத்துல வந்ததுன்னா உறவு, ரத்தம் இல்லாம பேச்சுல பார்வையில கிடைச்சதுன்னா நட்பு. Whatever it is. But ரெண்டு சிஸ்டம். எப்படி நீங்கள் இருக்கிறீர்களோ உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் மாதிரி உங்களையும் பாசம் இருக்கும், அவங்கள்ட்டையும் பாசம் இருக்கும், உங்கள்ட்டையும் அன்பு இருக்கும், அவங்கள்ட்டையும் அன்பு இருக்கும், உங்கள்ட்டையும் தேடுதல் இருக்கும், அவங்கள்ட்டையும் தேடுதல் இருக்கும். உங்களுக்கு தேவையானவர்கள் உங்கள்கிட்ட இருக்கலாம், அதே போல அவங்கள்ட்ட இருக்கலாம். இதுல உங்கள்ட்ட இல்லாதது அவங்கள்ட்ட இருந்ததுன்னா என்ன பண்ணும்? உடனே மனசு அதை தான் பார்க்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது இயல்பு. ஏன்னா ரெண்டும் ஒரே சிஸ்டம், ரெண்டுக்குமே வந்து ஈர்ப்பு விசைகள் இருக்கிறது இல்லையா? அப்ப இது என்ன பண்றோம் நம்மகிட்ட? இப்ப ரெண்டு சின்ன பசங்களை ஒன்னா நிறுத்தி வச்சு பாருங்க, அவன் என்ன பண்ணுவான்? உடனே முன்னாடி நிக்கக்கூடிய பையனை தான் மேல மேல அளந்து பார்ப்பான். என்னடா கையில பண்ணு வச்சிருக்கிறியாம்பா. ஆமா, எங்க அம்மா கொடுத்தாங்க, உனக்கு அம்மா கொடுத்தாங்க, எனக்கு அம்மா தரலையே, எனக்கு அம்மா பண்ணு வாங்க தரலையே.
அவன் பாப்பான், தாடா எனக்கு கொஞ்சம் கொடுக்கலன்னா தட்டி பறிச்சுருவான். உனக்கு அம்மா இருக்கிறா தந்தா எனக்கு இல்லையே கொடும்பா, எனக்கும் வேணும்பா. அப்ப ரெண்டு பசங்களுக்குள்ள என்ன நடக்கும்? அடிக்கடி தகராறு. நீனா நான் கடைசியில் ரெண்டு பேருமே பண்ணு தெரிஞ்சுக்க மாட்டான். கீழே விழுந்து மண்ணாகி தூர போட்டு வீசி இந்த குரங்கு கதைகள் மாதிரி ஒரு அப்பத்தை விற்க ரெண்டு பூனைகள், வெள்ளை பூனை கருப்பு பூனை சண்டை போட்டுன்னு பழைய கதை உண்டு. இதெல்லாம் வாழ்க்கை ஞானம், ஞானப்பாட்டு. ஒழுங்கா ரெண்டு என்ன பண்ணிருக்கலாம், நான் உனக்கு அங்க பண்ணிருக்குன்னு காட்டினேன், நீ போய் எடுத்த, ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்குது. அப்ப என்ன பண்ணுவான், இந்த உனக்கு பாதி எனக்கு பாதின்னு பிச்சுக்கிச்சுன்னா அங்கேயும் முடிஞ்சு போச்சு, ஜோலி இல்ல. இது என்ன பண்ணும், நான் தானப்பா கண்டுபிடிச்சு சொன்னேன், நான் தானே ஃபர்ஸ்ட், முதல் எனக்கு தான், நான் மிச்ச மீதி தந்தாதான் உனக்கு. அது என்ன சொல்லிச்சு, நீங்க வீட்டுல உட்காந்துட்டு சொல்லிட்ட, நான் போய் காத்து நின்னு யாரும் கண்டுக்காம இல்லையா மாட்டிக்காம அதை வந்து என்ன பண்ணிருக்கிறேன், அங்கிருந்து புடிக்கிட்டு வந்திருக்கிறேன், திருடிட்டு வந்திருக்கிறேன். எவ்வளவு பயந்து ஓடி வந்தேன் தெரியுமா? நான் நினைச்சிருந்தா அங்கேயே அவளை திட்டின்னு இருக்கலாம். உங்கள்கிட்ட கொண்டு வரணும்னு தேவையே இல்லை. மத்த என்னுடைய சின்சியாரிட்டியை பார்த்து, உன் மேல இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்துக்க, இப்ப சொன்ன வாக்கை காப்பாத்தணும்னு சொல்லி அந்த அப்பத்தை நேரம் உங்ககிட்ட கொண்டு வந்தேன் பாரு, இந்த ஃபுல் அப்படியே இருக்குது, இதுல எதுவுமே பிக்கப்படவில்லை. இப்ப சொல்லு உனக்கு எனக்கு எவ்வளவு? அது சொல்லும், நீ என்ன கதை சொன்னாலும் சரிதான், அது என்னுடைய, நான் தான் முதல்ல அதை பார்த்தேன், அப்புறம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன், நீ மாட்டேனாலும் போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன். It's my. அதுக்கு போவோம், ரெண்டு அடி போட்டுது. இப்ப இத என்ன பண்ணுச்சு, ஒரு குரங்கு பாத்து. பெரிய கதை, மீண்டும் ஞாபகப்படுத்துங்க. தெரிந்தவர்களை மீண்டும் மீண்டும் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மறக்காம இருக்கும். அதுல ஜூஸ் நேற்று பிழிகிற பொழுது ஜூஸ் வேற மாதிரி இருக்கும், இன்னைக்கு பிழியும் போது நிறைய இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு அனுபவங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, உங்க பார்வை கோணம் வேற இருக்கும். எந்த விஷயத்தையுமே முதல் தடவை கேட்டதோடு நிறுத்தி விடாதீர்கள். அது என்ன பண்ணணும், உள்வாங்கி வைத்துக் கொண்டு தேவை என்றால் ஸ்டாப் பண்ணுங்க, தேவை இல்லைன்னா அப்பவே தூக்கி வீசு. தேவைன்னு சொன்னா முதல்ல மேலோட்டமா பாருங்க, அப்புறம் அதுக்கு மேல், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழம் வரை போகணும். அதுக்கு மேல் சிந்திக்கவே முடியாது என்கின்ற நிலை வரை நீங்கள் அதை தொட வேண்டும். அப்பதான் முழுமை கிடைக்கும். இதுதான் ஞானம். ஞானம் ஒரு விஷயத்தை ஆராய துவங்கினால் ஆதி முதல் அந்த வரை சென்றுவிடும். ஆனா நம்ம உலக வாழ்க்கையில அப்படி இல்லை. ஒருத்தனை வழியில பார்த்தோம்னு சொன்னா யாரு? ஒரு நண்பன் அறிமுகப்படுத்துறான். இவன் வந்து உங்க ஊர்காரன் தான்பா, இங்க வந்திருக்கான், பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்திருக்கான், அதான் நான் உங்ககிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். அப்படியா ஆய் சொல்லிட்டு மேல கேட்டுட்டு, அப்ப எங்க ஊர் தானா ஆய் சொல்லிட்டு அவனை பதிய வச்சுக்கிட்டான் நம்ம ஊர்காரன்ட்டு. இது சாதாரண வாழ்க்கையில் நடக்கக்கூடிய. ஆனால் ஞானம் என்பது உடனே அலச ஆரம்பிக்கும். அவன் மூஞ்ச பாப்ப, நம்ம ஊர் மூஞ்சி மாதிரி தெரியலையே, இவன் வேற ஊர்க்கார மாதிரில இருக்கான், இவன் ஏன் நம்ம ஊருன்னு சொல்றான்? அப்போ இவனுடைய கேரக்டர் அனலைஸ் பண்ணணும். நம்மள்ட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணல, இவன் யோக்கியமா, நம்மள்ட்ட உண்மையான அன்பு இருக்கிறவனா, நம்மள்ட்ட எதிர்பார்ப்புல நட்பு வச்சிருக்கிறானா, இதுக்கு முன்னால நம்ம கெடுதல் பண்ணிருக்கிறானா, இதெல்லாம் ஓடணும். இப்ப அவன் பர்ச்சேஸ் பண்ண வந்தா அவனை அப்படியே அனுப்ப வேண்டியதை நீ ஏன் முடிச்சு இழுத்துட்டு எங்கிட்ட கொண்டு வந்த? What's the need? அப்ப எங்கிட்ட கொண்டு வந்து காட்டுவதற்கு ஏதோ ஒரு தேவை இருக்குமே, அந்த தேவை என்ன? இதெல்லாம் ஓடணும். Fraction of seconds. அப்புறம் அவன்கிட்ட லேசா பேச்சு கொடுத்து பார்க்கணும். நம்ம ஊருன்னு சொன்னா அப்ப ஊரை பற்றி உள்ள விஷயங்கள், நடைமுறைகள் அவன் இருந்து வெளிவருதான்னு பார்க்கணும். அந்த கோயிலுக்கும் திருவிழா ஆன்னு சொல்லி நிறுத்தினா அவன் என்ன பண்ணுவான்? ஆமா சார், மார்கழி மாசம் இல்ல சார், சுசீந்திர திருவிழா கொடி கட்டிட்டாங்க சார், தேரோட்டம் 10 நாள் இருக்கும் சார், எங்க ஃபேமிலி எல்லாம் போவோம் சார், போய் கரும்பு வாங்குவோம் சார், அங்க கரும்பு திங்கிறது தான், நீங்களும் சாப்பிடுவீங்களே, இப்படி எல்லாம் அவன் கம்பெனி கொடுத்தான்னா அவன் ஊர் பையன். கோயில திருவிழா ஆமா ஆமா நட முடிச்சுட்டான்னு வைங்களேன், அவன் உள்ள போகல, மேட்ரு இல்ல இல்லையா? அதுக்கு அடுத்தால மெதுவா ஒரு தட்டு தட்டணும், ஊர்ல உள்ள தாதாவோ இல்ல ஒரு நல்லவனையோ. இப்ப நல்லவனை சொல்லும் போது இவனுக்கு தெரியலைன்னா அப்படியே 50% ஒதுக்கிடணும். கெட்டவனை சொல்லி பார்க்கணும். ஏன்னா கெட்டவனுக்கு வெளியூர்லாம் தொடர்பு இருக்கும், நல்லவனுக்கு இருக்காது. அன்னோன் சிட்டிசன்னு கீட்ஸ் போயம் ஒண்ணு உண்டு. Keats poem, very nice poem. Unknown citizen, யாருக்குமே தெரியாத ஒருவன், அவன் தான் மிக மிக நல்லவன்.